அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முக்கியமான கட்டத்தில் செல்லூர் ராஜுவும் EPSஇன் காலை வாரினார். காரணம் என்ன? ttv Dinakaran NDA கூட்டணியிலிருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுகவின் மூத்த தலைவர், 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தவர், தென் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத தலைவர். அப்படி இருந்தும் கூட செல்லூர் ராஜுவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தொடர்ந்து கருத்து முரண்பாடு இருந்து வந்தது. சமீபத்தில் கீழடிக்கு சென்றிருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அப்பொழுது செல்லூர் ராஜு அவர்களால் மதுரை மாவட்டத்தின் சார்பில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் காரில் ஏற செல்லூர் ராஜு முற்பட்ட போது, அண்ணே, இந்த காரில் நீங்கள் வர வேண்டாம் என அவரை மறுதளித்தார். இது செல்லூர் ராஜுக்கு மிகப்பெரிய அவமானமாக பேசப்பட்டது. ஆனால் செல்லூர் ராஜு பாதுகாப்பு காரணங்களால் தான் அவ்வாறு நிகழ்ந்தது. EPSற்கும் எனக்கும் எந்தவிதமான மனத்தாங்கலும் இல்லை என அவர் விளக்கம் அளித்திருந்தாலும் கூட இதற்கான காரணம் வேறு என்று கூறப்பட்டு வருகிறது. ஒன்று, செல்லூர் ராஜு தொடர்ந்து சசிகலா, ops போன்றவர்களை தமது சமூக தலைவர்கள், அவர்களுக்கு எதிராக நான் செயல்பட மாட்டேன் என அவர் கூறிய ஆடியோ ஏற்கனவே வெளியாகி இருந்தது. மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் செல்லூர் ராஜு அவர்கள் சிறப்பாக செயல்படவில்லை. ஆனால்தான் மதுரை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் 4வது இடத்தை பெற்றார் என்ற ஒரு கூற்றும் நிலவி வருகிறது. மேலும் சமீபத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணம் மதுரையில் நடைபெற்றது. இந்த மதுரை சுற்றுப்பயணத்தின் பொழுது மதுரை வடக்கு, மத்தி, மேற்கு தொகுதிகளின் பொறுப்பாளராக இருந்து வரக்கூடிய செல்லூர் ராஜுவிடம் இந்த 3 தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர் நீங்கள்தான், எனவே இந்த 3 தொகுதிகளுக்கும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். அந்த சுற்றுப்பயணத்தின் பொழுது நாம் அதிகமான கூட்டத்தை காட்ட வேண்டும். ஏனெனில் தவெக தலைவர் விஜய் கூட இங்கு பிரம்மாண்டமான கூட்டத்தை காட்டியுள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் மதுரையில் ரோட் ஷோ பிரம்மாண்ட கூட்டம் என காமித்திருக்கிறார். அதிமுக எதிர்க்கட்சி, எனவே நாமும் மிகப்பெரிய கூட்டத்தை இங்கு கூட்ட வேண்டும் என sp.velumani அவர்கள் செல்லூர் ராஜுவுக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி எங்கு சென்றாலும் அவருக்கு முன்பாக தலைமை நிலைய செயலாளராக இருந்து வரக்கூடிய sp.velumani அந்தந்த மாவட்ட செயலாளர்களை சந்தித்து கூட்டத்தை எப்படி கூட்ட வேண்டும், எப்படி ஒழுங்குபடுத்த வேண்டும், எந்தெந்த பகுதியில் எவ்வளவு கூட்டத்தை சேர்க்க வேண்டும் என ஆலோசனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. அதுபோன்றுதான் sp. வேலுமணியும் செல்லூர் ராஜுக்கு அறிவுறுத்தியதாகவும், ஆனால் செல்லூர் ராஜு அவர்களோ என்னிடம் அவ்வளவு பொருளாதார வசதி இல்லை, என்னால் முடிந்த அளவிற்கு ஒரு இடத்தில் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட முடியும், 3 இடத்தில் கூட்டத்தை கூட்டும் அளவிற்கு என்னிடம் பணம் இல்லை, பணம் கொடுத்தால் மட்டுமே வருவார்களே தவிர பணம் இல்லாமல் யாரும் வரமாட்டார்கள் என பதிலளித்தார். இது sp. வேலுமணிக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்ததாக கூறப்படுகிறது. 10 ஆண்டு காலம் தொடர்ந்து அமைச்சராக இருந்தவர், முக்கிய இலாக்காவில் இருந்தவர், அவருக்கான வருமானம் கொட்டி இருக்கும். அப்படி இருந்தும் கூட அவர் என்னிடம் பணம் இல்லை என்று கூறுவது எதனால் என்ற மனக்கவலை அவருக்கு இருந்ததாகவும், இதை அப்படியே எடப்பாடி பழனிசாமியிடம் sp. velumani கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
admk ஆட்சி காலத்தில் இவர்கள் அனைவரும் எவ்வளவு சம்பாதித்தார்கள் என தெரியும். நான் யாரையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அம்மா இருந்தால் இவர்கள் இந்த அளவிற்கு சம்பாதித்துக் கொண்டிருப்பார்களா? ஆனால் தற்பொழுது ஒரு பிரச்சாரத்தின் பொழுது கூட்டத்தை கூட்டுவதற்கு கூட நான் காசு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அனைத்திற்குமே பொதுச் செயலாளர் செலவு செய்து கொண்டிருந்தால் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் இவர்கள் எதற்காக இருக்கிறார்கள்? தேர்தல் பிரச்சாரம், வேட்பாளர்கள் செலவு, தேர்தல் செலவு, எதிர்க்கட்சிகளுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நானே செய்து கொண்டிருந்தால் எப்படி? ஏற்கனவே இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனதற்கு எவ்வளவு செலவு செய்தேன், நான் முதலமைச்சராக இருந்தபோது ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கொடுத்தேன், இப்படி தொடர்ந்து பணம் கொடுத்து கொண்டே இருந்தால் கட்சியை எப்படி வழி நடத்துவது என எடப்பாடி பழனிச்சாமி sp.velumaniயிடம் ஆதங்கப்பட்டுக் கொண்டாராம். இதனால் வருத்தப்பட்ட sp.velumani அவர்களோ மீண்டும் செல்லூர் ராஜு அவர்களிடம் பேசியிருக்கிறார். ஆனால் செல்லூர் ராஜு அவர்களோ தான் கூறிய கருத்தில் உறுதியாக இருந்துள்ளார். என்னிடம் பணம் இல்லை, என்னால் செலவு செய்ய முடியாது, என்னால் ஒரு இடத்தில் மட்டுமே கூட்டத்தை கூட்ட முடியும் என்று கூறிவிட்டாராம். மேலும் செல்லூர் ராஜு இதுபோன்று கூறியதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது, வரும் தேர்தலில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறி வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இருக்கின்ற காசை நாம் எதற்கு கரியாக்க வேண்டும்? இந்த பகுதியில் செலவு செய்தாலும் அது வாக்குகளாக மாறுமா என்று தெரியாது. மதுரையில் அமைச்சர் மூர்த்தி மற்றும் PTR போன்ற பெரும் தலைவர்கள் இருந்து கொண்டு மதுரையில் அதிமுகவை அழிக்க நினைக்கின்றார்கள். பணத்தை வாரி இறைத்து வருகிறார்கள். அதனால் திமுக இங்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக தற்பொழுதே பல டிவி நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் கூறி வருகிறது. எதற்காக நாம் செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் செல்லூர் ராஜு இதனை ஏற்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.